என் பேர் அகிலன். நான் இப்போது இந்த மூமெண்ட்டில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லுவேன். காரணம், CSIRல அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆஃபீஸர் அப்படிங்கிற அந்த போஸ்டிங்க்கு செலக்ட் ஆகியிருக்கேன். 2022இல் சிபி சார் அவங்களோட கான்டாக்ட் இன்னொரு மேம் மூலமாக எனக்கு கிடச்சிது. கொஞ்சம் எக்கனாமிக்கலி வீக்கராக இருக்கவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் ஃப்ரீயாகவே கோச்சிங் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டேன். ஒரு மேம் சொன்னாங்க. அது மூலமாக சாரோட கான்டாக்ட் கிடச்சி அவங்ககிட்ட பேசினேன். கிட்டத்தட்ட 2024 எண்ட் வர 2 வருஷம் ஃபுல்லாக சிவில் சர்வீஸ்க்காக இங்கே தான் ஆர்வம் IAS அகாடமியில் தான் நான் படித்தேன். 2024இல் நடந்த இந்த CSIR எக்ஸாமில் இந்த போஸ்ட்டுக்கு நான் செலக்ட் ஆகியிருக்கேன். இந்த ஜாபுக்கு நான் செலக்ட் ஆகிறதுக்கு முழு முழு காரணம் ஐயா தான் அப்படின்னு சொல்லுவேன். நான் என்னோடய வாழ்க்கையில் ரொம்ப ஒருத்தருக்கு கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னால் சிபிகுமரன் சார் அவங்களுக்கு தான் சொல்லுவேன்.